கல்லக்குடி எக்ஸ்பிரஸ் நம்மளோட இருக்காரு Esakkimuthu. ஆப்போனன்ட் எல்லாரையும் கசக்கி போட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த சீசனோட ஒரு சென்சேஷனல் ஃபைன்னா Esakkimuthu. கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களோட டெபியூ சீசன்ல கோப்பையை ஜெயிச்சிருக்கீங்க. How happy are you?
ரொம்ப ரொம்ப பயங்கர சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க எல்லாருமே வந்திருக்காங்க ஸ்டேடியத்துக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அவங்க கண்ணு முன்னாடி ஃபைனல்ஸ் ஆடி நாங்கள் ஜெயிச்சது வந்து ரொம்ப சந்தோஷம்.
முதல் முறை Esakkimuthu சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க. பாருங்க, பயங்கர ஃபேன் ஃபாலோயிங். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ட்ரீம் ரன் ஆயிருந்திருக்கு. டிஎன்சியோட அந்த டேலண்ட் ஹண்ட்லேருந்து வந்து நீங்க தமிழ் திருப்பூர் தமிழன்ஸ் டீமுக்கு வந்தீங்க, அதுக்கப்புறம் ஃபைனல் வரைக்கும் வந்தீங்க. ஒவ்வொரு ஆட்டத்துலையும் உங்களோட கான்ட்ரிபியூஷன் இருந்தது. இன்னைக்கும் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ்.
ம், ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நிறையா. டிஎன்சியும் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு இது பண்ணியிருக்காங்க. நிறையா கோச்சஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. எனக்கு அதான் சொன்னல, எனக்கு வேண்டப்பட்டவங்களாம் வந்திருக்காங்க. டீம் பயங்கரமாக பேக் பண்ணியிருக்காங்க. கேப்டன் உள்ளே பார்த்தீங்க எந்த அளவுக்கு ஒரு யூனிட்டியாக இருந்தோம் அப்படின்னு. ஸோ அதனால் வின்னர்ஸ் வின்னர்ஸ் அடிச்ச காரணமே அதான்.
உங்ககிட்ட நிறைய முறை கேட்டிருக்கேன், மறுபடியும் கேட்க போறேன். ஒரு சாய் கிஷோர், நட்டு போன்ற பிளேயர்ஸ் உங்களை எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இம்பாக்ட் பண்ணியிருக்காங்க உங்களோட ஆட்டத்தை?
அவங்க தான் என்னை வெளியே கொண்டு வந்ததே, அவங்க தான் கான்ஃபிடன்ட் கொடுத்ததே அவங்க தான். மேட்ச் ஒரு மாதிரி போனாலும் இல்லை நம்ம பக்கம் இருந்தாலுமே எனக்கு Support பண்ணிட்டே இருப்பாங்க. நீ தான் பண்ணி கொடுக்கணும், நீ தான் பண்ணி கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க பேசினாலே நம்ம பூஸ்டப் ஆயிரும். அதுவும் நம்மளாம் என்கரேஜ் பண்ணாங்கன்னா இன்னும் பயங்கர பூஸ்டப் ஆயிரும். ஸோ அதான் இவ்வளோ தூரம் பண்ண வச்சது.
ஓகே, திருப்பூர் தமிழன் ஸ்குவாட்ல இருந்தது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த சீசன் ஃபுல்லாக இருந்திருக்கு? நீங்க திரும்பி பார்க்க போது என்னெல்லாம் பாசிட்டிவ் டேக்அவேஸாக உங்களுக்கு பர்சனலாக இருந்திருக்கு?
லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் பாசிட்டிவ்லாம் வந்து இப்போ தான் வந்திருக்கு. இந்த டீமுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வந்திருக்கு. பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். இன்னும் என்ஜாய் பண்ணுவோம். அடுத்த சீசன்லாம் இதே மாதிரி ஆடுவோம். அடுத்த சீசனில் வின்னர்ஸ் அடிப்போம் கண்டிப்பாக.
இப்போ தானே பாசிட்டிவ்ஸ் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நிறைய இந்த மாதிரி பாசிட்டிவ்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. Thank you so much for talking with us. உங்க டீமோட போய் கொண்டாடுங்க.